நான் தான் பிறந்தேன்னு தெரியலப்பா, நான் ஏன் தான் பிறந்தேன்னு தெரியலப்பா. எதுக்கு என்ன பெத்தாலும் எங்க அம்மா தெரியல. உக்கால் போய் சும்மா பெத்து அவன் வந்து அடிக்கிறான். போடா போடா, நீ வந்து குத்திட்டு போடா, உக்கால் போய் போடா. மானங்கட்ட கம்யூனிட்டி வந்து அடிக்கிறாரு, அடிக்கிறாரு கோபால.
ஏய் என்னடா எவனா அடிக்கிறான்?
காலை போய் அடிக்கிறமா, ஹவுஸ் ஓனர் வந்து அடிக்கிறமான்னு வரும்போது நான் அதுக்கு உள்ள நின்று ஆயிட்டு வருவா.
அதுக்கு வரும்போதே அழுதுனே வருவியா? ஐவசாவா ஐவசாவா?
போ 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 மானங்கட்ட கம்யூனிட்டி போடா போடா வந்துடுறான். டீ வந்துக்குது குடியாண்டா, உக்கால் போய் வருடா, மூஞ்சி பேத்து போறோம் வாடா.
என்ன இவ்வளவு கோவமா பாரு, இவ்வளவு நேரம் எவ்வளவு கோவமா பேசினா இப்ப வந்து அழுகுற.
அடிக்கிறமா வா வா. சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
ஓ சின்ன சட்டியா சரியா?
அட கடவுளை, எங்க பாரு மூஞ்ச. ஏ
போடா போடா போடா. அம்மா ஹவுஸ் ஓனர் வந்து அடிக்கிறம்மா.
ஹவுஸ் ஓனர் அடிக்கிறானா? ஏன் எதுக்கு?
ஏன்டா அது போல பண்ண, ஏன்டா அது போல பண்ணணும்னு அடிக்கிறம்மா.
ஏன் என்ன பண்ண?
நான் என்ன தப்பு, நான் என்ன பண்ணுமா? நானு
என்ன பண்ண நீ? எனக்கு என்ன அழுவாதரா?
வா
ஏன் அழுவுறப்போ? என்னடி அவன் வாயை ஊக்கு பாருங்கடி.
அடிக்கிறம்மா.
போறவன்
உக்காருமா உக்காரு. உண்மையிலே சொல்றேம்மா, எனக்கு வீடு கிடையாது, இடமே கிடையாது.
என்ன சொல்ற? எடை
புறமா புறமோக்கள் தாங்கிறேன் நான்.
அட போறம்போக்கா.
அவன் அவன் ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன சும்மா இருக்க மாட்டேன், நான் உச்சி பேத்து விட்டுக்கினே இருக்கிறேன்.
என்னம்மா
ஏன்டா பையன் சொந்த வீடு இல்லாத ஏன்டா இருக்கிற, வீடு கட்டுறா வீடு கட்டுறா வீடு கட்டுறான்றான்.
அதுக்கு
அப்படி ஒரு நாள் முயற்சி பண்ணி வீடு கட்டிடலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டேன் நான்.
கட்னியா?
கட்டிட்டேம்மா.
எங்க?
ஹைவேஸில் நடு ரோட்டில் வீடு கட்டி ஒரு நாள் இறங்கி நைட்லேயே கட்டு, ஒரே நைட்டில் கட்டி வர டெலிவரி எனக்கு தேடி நடக்குது. தேடி அடிச்சு போட்டுறான் அடிச்சு போட்டான் அவன்.
ஏனாடி ஒரு ஹைவேஸ் ரோட்ல கூட வேணா கட்டுவாங்க வீட்டை.
இடம் இல்லாத கம்யூனிட்டி நான் எங்கே போய் கட்டுவேன்?
இடையிலடா எங்கன்னா வாங்கு அப்புறம் கட்டு.
ஓ வாங்க துட்டு இருந்தா வாங்க முடியும். என்ன பசங்க லூசா மென்டலா
உடம்ப கடை முறிஞ்சுக்கோ.
அச்சா ஒரு பரவாயில்ல, எதில் அடிப்பா?
அடையா உடம்ப கட்டில.
அடியில் தானே பிடிப்பா. சரி பார்த்துக்கிறேன் நான். சரிம்மா.
ஏய் நான் அதுக்கு சொல்லல.
இல்லைம்மா வீடு இல்லை, அடிச்சு தேய்ச்சிட்டாங்க.
ஓகே.
புளி மாத்த அடியில் போய் குடும்பம் தான் நான். அப்போ தான் அதை வந்து கேட்டான் மாதிரி என்ன அச்சானே அவன் வந்து ஆ அவன் தான் என்னை பார்த்தான்.
ஆ ஹவுஸ்
ஏன்டா பையா பொண்டாட்டி புள்ளெல்லாம் இருக்குது, ஏன்டா புளி மாத்த அடியில் இருக்கிற அசிங்கமாக இருக்கிற எனக்கு பார்த்தா, நீ வந்துடா என் வீட்டை தங்கிக்கிடா, அது மாதிரி மெத்த வீடு ரெண்டு அடுக்கு மாடிடா வந்து தங்கிக்கிடா, ஒன்றாந்தேதினா துட்டு கொடுறானா.
ஆ
சரி நானும் போய் பார்த்தேன் ஓட்ட சூப்பராக கட்டிக்கிறோமா, பளிங்கு கல் போட்டுருவோம், நைன் நைனுக்குதுவா, பெட்ரூமு ஊ கிச்சன் ரூமு ஏன் பாத்ரூம் கூட ஊ
ஆ எல்லா ரூம்லயும் ஊ தானா?
ஓ பிரமாதமாக தண்ணி ஓய்வுன்னு இருக்குதுமா.
ஓ எல்லாம் மோட்டர் போட்டிருப்பாங்க.
தண்ணி ஓய்வுன்னு இருக்குது. ஆ ஆ மோட்டர் போடலன்னா கூட ஓய்வுது.
அது லதரு வீடு போலுக்குது, ஒய்வுக்குனே இருக்குது அது.
அழுப்பு வைக்க. ஆமா ஆமா.
சரி சொல்லிட்டான் அவன், ஒன்றாம் தேதி தான் துட்டு கட்டிட்டு அப்படின்னு. சரி பரவாயில்லப்பா ஒன்றாம் தேதி தான் கட்டி நீ போப்பான்ட்டேன். அவன்லாம் போயிட்டான். மூணு வருஷம் மூணு வருஷம் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா துட்டு எதுவுமே கட்டு.
சரி.
இது வரைக்கும் எவனும் அது போல கட்டந்தே கிடையாதான்.
ஆ
நான் தான் கட்டினேன். நான் ஏன் நான் பாராட்டி ஒரு நாள் ஓய்ச்சா வீட்டு போய் ரெண்டு குவார்டர் வாங்கி கொடுத்து பிரியாணிலாம் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சேன் எனக்கு.
யார் ஹவுஸ் ஓனரா?
ஆ இது போல எவனும் வீடு வாடகை காட்டு. ஏ நன்றி இல்லாத அடிச்சுட்டேடா, நன்றி இல்லாத அடிச்சுட்டேடா.
ஏதுரா என்னடா நல்லா தான்டா சொல்லு.
டேய் குடிக்காதீங்கடா, டேய் குடிக்காதீங்கடா, பேதி ஆகும்டா, டேய் என்னை விட்டு குடிக்கிறா, சத்தியமா சொல்றேன்டா, டேய் டேய் பாருடா.
அது நேரம் கூட பாரு, வெளியே வரும்போது தாண்டி வரும்.
அதுவும் நம்ம ஹோட்டல் தான் வருது, வெறி ஏறி ஏறி குடிக்கிறாங்கப்பா. ஏன்னு கேளா, சூடா இருக்குல்ல.
ஏன் பூ போடா போற போக்கு பையா போடா. அதான் வயிறு ஏறுதுடா, சூடா குடிக்கிறாங்க வயிறு.
இது போல் கட்டினோன்னா பிரியாணிலாம் வாங்கி பிரியாணி வாங்கி கொடுத்தானா திடீர்னு கொரோனா வந்துருமா.
வெறியாச்சு விட்டுறாண்டி மனுஷன். ஆ ஆ ஐயோ
ஆறு மாதம் வேலையே கிடையாது. என்ன பண்ணும், சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. கோயிலில் போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே இருக்கிறேன் நான் பொண்டாட்டி பிள்ளை இருக்கிறேன். அவன் வந்து வாடக்கூறா வாடக்கூறா வாடக்கூறான்றான். எல்லாம் சத்தியமா கேட்கறான்.
என்ன பண்ண முடியும்?
ஆனால் வெளியே சொல்ல முடியல.
என்னடா இது?
அம்மா அது கொஞ்சம் தானே ஆச்சா, விடு விடு.
கொஞ்ச நான் உன் மேல ஆக்கிறதானே என் மேல ஏன் பண்ண?
ஓ குடுத்து வச்சிருக்கணும் நீ.
என்னத்துக்கு?
கோயில் கும்பாசம் போய்க்கிறியா?
ஆ
அந்த தண்ணி வந்து எல்லாம் காட்டு வந்து தெரியுமா?
ஆமா.
எதுக்கு புண்ணியம்.
எதுக்கு? புண்ணியம்.
அது போல நான் கடவுள் இருந்தா கூட என் வீட்டு கடவுள்
அட உங்க அம்மா தாலியா இருக்கா, அதுக்கு உன் மூக்குல இருந்து வர்றது எனக்கு புண்ணியமா?
அத்துரு. எங்க அம்மா தாலி அறுக்க போறியா? அறுத்துரு. சுத்தமா எங்க அப்பங்காரன் வர வர எனக்கு பிடிக்கல. நீ வந்து அறுத்துரு. ஒரு கோட்டை வாங்கினா ஒண்டியா குடிக்கிறான், எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறான்.
யாரு?
எங்க அப்பங்காரன் அவன் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான்.
சரி. ஆ ஆ என்ன குடும்பம் பண்றியா என்ன பண்ற?
அவனுக்கு குத்துட்டு நான் குடிக்குவேன். நாட்டை வாய வைக்கிறோம், நாட்டை வாய வைக்கிறோம். நான் மூணு கோட்டை, எங்க அப்பா மூணு கோட்டை, ஆறு கோட்டை. ஒரு கோட்டை இருபது ரூபா வரி, ஆறு கோட்டை நூற்றி இருபது ரூபா கவர்மெண்ட்டுக்கு நான் கட்டணும் தெரியுமா? ஆனால் அந்த பொம்பளைலாம் கெட்ட குணம் நிறைய இருக்குதுங்க, கெட்ட குணம் நிறைய இருக்குது. வீட்டுக்காரன் குடிச்சு வந்தா ஏன்டா குடிச்சு வர, எதுக்காக குடிச்சு வர, ஏமா சண்டை பாருங்க, ஏன் சண்டை பாருங்க? அவன் ஏன் குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்குன்னு குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் வரத்துக்கு சண்டை பாருங்க.
ஏன் நாலுல இருந்து கருவாடு மீன்லாம் வரத்து வைக்காதீங்க.
ம்
நாலுல இருந்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா தொடப்பு கட்டை எடுத்து அடிச்சிருவேன்.
பரவாயில்ல, அச்சா கூட வரத்து வைக்க துண்ணுவோம் நான்.
ஏச்சி அப்படிலாம் இருக்கக்கூடாது.
மோ
ஒரு ஹவுஸ் ஓனர் சொல்றாரா கட்ட முடியலையா? சரிங்க நாளைக்கு கட்டுறேன்.
ஓ அவன் அது கேட்டால் கூட பரவாயில்ல, அதிகமாக கேட்குறாம்மா.
இல்ல முடி
நேற்று நைட்டு வந்து கேட்டு போனான். என்ன ரூபா கேட்டு போனான்?
என்னவா
ஏய் உங்கள் அக்கால போய் காலைல வருவேன் நான், ஒன்றும் வாடகை கட்டிட்டு வேலை கா வீட்டை காலி பண்ணு, இல்லைன்னா என்ன நடக்குது தெரியாது அப்படின்றான். என்ன பண்ணுவ நீ? போய் படுக்கிற தூக்கமே வரல. நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஏந்தி உக்காந்தீங்கன்னா நான்
அட்ரா. ஏய் என்னடா மேல வைக்கிற?
அப்போ கீழே வைக்கிட்டா நம்ம பட்டு தூக்கமே வரல.
ஆ
அவன் போனான், அவன் சொன்னதே ஞாபகம் வருது எனக்கு. ஒன்று வீட்டை காலி பண்ணு, இல்லை காலி பண்ணு, வீட்டை வாடகை கட்டி இல்லை காலி பண்ணு, இதே ஞாபகம் வருது.
ம் ம் ஆ அப்புறம்
என்ன இப்போ ஏந்து உக்காந்தேன். சரி திருப்பதி போகலான்னு ஒரு ரூபா உண்டியில் போட்டிருந்தேன்.
ஆ
அதை எடுத்து உடச்சேன். அதை எடுத்து உடச்சேம்மா, உண்டியில் போட்டுருந்தம்மா.
ஒரு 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 பாபா.
ஆ உண்டி உடச்சேன்.
ஆ ஆ
என் உண்டி சின்ன உண்டி.
ஆ நான்லாம் சேர்த்து வச்சுக்கிறேன் உண்டி.
ம்
நான்
உந்து பெரிய உண்டிமா, என் தெரியுமா உன் உண்டி பெரிய உண்டி. ஆ அதில் ஐநூறு ஐநூறு தான் போட முடியும்.
என்ன? ஆமா ஆமா.
ஆமாம், ஐநூறு ஐநூறு தான் போட முடியும்.
எந்த ஆனா அந்த பிளாஸ்டிக் ஒரு மாதிரி இல்ல.
இந்த லப்பர் வளையம் எந்த போட்டா ஒஞ்சிடும்.
என்னடா சொல்ற?
உண்டி உண்டி. அப்புறம் ஆயிரம் ரூபாய் தேர்ச்சி.
ஆ
காலையில் ஆறு மணி எடுத்துக்கு நேராக போனேன். இந்த வெடிலாம் செய்கிறாங்க பாரு, அந்த கடைக்கு போயிட்டு கொடுத்துட்டு எம்பா அந்த வச்சா ரெண்டு பாம்பு செஞ்சு கொடுப்பான்னு அவனும் செஞ்சு கொடுத்தான்.
வெடியா? ஆ
எடுத்துன்னு வந்து மெத்த விட்டு நடுப்புற வச்சுட்டு ரெண்டு சிலிண்டர் எடுத்து தந்து விட்டுட்டு நெருப்பு வச்சுட்டு பொட்டால் பாம்பு விட்டு வெளியே ஓடியான்ட்டேன் நான்.
ஐயோ
அஞ்சு நிமிஷம் ஆகல, டொமால் வச்சு ரெண்டு அடுக்கு மாடி தர மட்டமா ஆகி போச்சு.
அட கடவுளே,
அங்க ஒரு செங்கல் கூட இல்லை. இப்போ வந்து அவன் ஏன்டா அது போல பண்ணான்னு கேட்கறான். யார் தப்பு? நீ சொல்லு.
அடா டே டே தாலி அந்த பையா.
நான் தான்.
ஏய் பேசாத, அவன் வீட்டு தரமாட்டான், அவன் கேட்க மாட்டான்.
போ, நான் லூசா, அவன் லூசா, நீ லூசா, என்ன பாத்துற? அவன் என்ன சொன்னான்?
என்ன சொன்னா?
என்ன சொன்னான்?
என்னடா சொன்னா?
வீட்டை காலி பண்ணுன்னு சொன்னானா? வீட்டை காலி பண்ணு சொன்னானா? அதுதான் பாம்பு வச்சு வீட்டை காலி பண்ணிட்டான். யார் தப்பா பேசுற? அவன் தான் தெரியாது பேச, நீ ஒரு லூசு மாதிரி தெரியாது பேசுறான்.
ஏய் மூடுறா.
என்ன போடுறான்?
என்னடா
சும்மா பேசுறான்.
ஒரு வீட்டை வாடகை கட்ட முடியலையா, வீட்டை காலி பண்ணுமான்னா?
ஆமா, வீட்டை காலி பண்ணிட்டான். யார் தப்பு? சொன்னதை செய்யுங்க, நான் எவனும் செய்ய மாட்டான்.
டேய் வீட்டை காலி பண்ணுனா வீட்டை தர மாட்டோமா? காலி பண்றது இல்ல, வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் எடுத்துட்டு வெளியே போங்க.
வெளியே போ,
முழிக்கிறான்டி தாலி அறுத்த பையன்.
வெளியே போ.
ஏன் அப்ப போறதானே?
ஆனா மென்டலா, ஆனா லூசாடா நீ. வீட்டு விட்டு போடா, நான் போயிருப்பேன். வீட்டை காலி பண்ணா பாம்பு வச்சு காலி பண்ணிட்டேன். ஆனா பா, இந்த கம்நாட்டால எனக்கு ஆயிரம் ரூபாய் நஷ்டம், ரெண்டு சிலிண்டர் காலி ஆச்சு.
ஆ
ஆயிரம் ரூபாய் நஷ்டம், ரெண்டு சிலிண்டர் காலி ஆச்சு.
ரெண்டு சிலிண்டரு ஆயிரம் ரூபாய் நஷ்டமா?
ஆமா, என்ன?
டேய் அவ்வளோ பெரிய வீடு, ரெண்டு அடுக்கு மாடி, எல்லா ரூம்லயும் வேற, ஊ ஊ வேற.
ஆமா, மோ ஓட்ட நாளைக்கு வாங்கிக்கலாம். அதெல்லாம் வாங்க முடியுமா? ஆயிரம் ரூபாய் வாங்க முடியுமா? கேஸ் வாங்க முடியுமா? என்ன பேசுறான்? கேஸ் போய் கேட்க ஆயிரத்தி எட்டு வேலை சொல்றான். எல்லாரும் காரணம் தான் கேட்கறான் தெரியுமா? ஆ பேசுற
அவன் வீடு
மோ வீடு தானே? டேய் உனக்கு வீடு தானே ஓனா டெல்லி போடா. மோடி எங்க தாத்தா வாங்கிக்கலாம்.
யார் யார் யாரு?
மோடி எங்க தாத்தா எப்பவுமே சொந்தக்காரன் அஞ்சு நிமிஷம் வாங்காது.
ஏன் உங்க தாத்தா தானே மோடி? டேய் இருடா, டேய் யாரவன்?
என்ன?
உங்க தாத்தா தானே மோடி, அவர்கிட்ட வீடு.
ஆமா, போ கம்முனுமா. எப்பவுமே சொந்தக்காரன் அஞ்சு நிமிஷம் வாங்காதீங்க. அவனும் உங்களுக்கு கடன் கேட்காதீங்க. சொந்தக்காரனை நம்பாதீங்க. குத்திட்டு நம்மளை பார்த்து வாங்கிடுவோம், பார்த்து வாங்கிடுவோம்.
ஏய் ஏய், என்னடா பண்ற? என்னடா தாலி அறுத்த பையா, என்னடா பண்ற?
நான் என்ன பண்ண? நீ தான் பண்ணிங்கிற நீ. ஆ
இரு, மடிப்புலாம் கலையுது.
உனக்கு மடிப்பு கழியுது, எங்க எல்லாமே கழியுது. நான் என்ன பண்ணுவேன்? நீ பாட்டு சாப்பிட்டு போடுறா. என் தம்பிக்கு அவன் பதில் சொல்றேன்.
யாரு?
என் தம்பி அவன் சும்மா சும்மா இருக்க மாட்டான். அப்பா அப்பா தலை தூக்கி தூக்கிப்பான். அவன் வரமாட்டான். பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சிடும். வரமாட்டான். அவன் யாருக்கும் தெரிய மாட்டான்.
யாரும் தம்பி அவன்
மோ வரமாட்டான். மோ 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 தம்பி தம்முன்னு இருப்பா. நீ தம்முன்னு நான் மாத்திக்கிறேன். டேய் நீ தம்முன்னு.
யார் அவன்?
என் தம்பி மோசமான பையன். அந்த பையன் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். யார் சிரிக்கிறாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்க, என்னத்துக்கு சிரிக்கிறாங்க எனக்கு தெரியும். வாய்க்கு எதுக்கு சிரிக்கிறாங்க?
ஆமா, டாபர்.
என்ன? ஆமா எப்படியா டாபர் டாபர்.
என்ன செல்லமா தானே கூப்பிடணும்.
நீ செல்லமாலாம் கூப்பிடுற. டாபர்னா என்ன மீனிங்?
டாபர்னா அது நான் செல்லமா தான் கூப்பிடுறது.
எது என்ன மீனிங்னு கேட்டேன் நான்.
டாபர் மீனிங் என்னன்னா, டாபர்னா கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
ஆ யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட் அது பேராஷூட்.
இந்த மேலே பறக்கிறாங்களா அவங்களா? அப்ப இது அப்ப நீ தேவடியானா நான் டாபர்.
பிராஸ்டியூட்னா தேவடியான அர்த்தம்.
கணக்கு சரியா போச்சு, அத்தாடு விடு. என்னப்பா நூறுரூவாக்கு இது வர சொல்றேன் இருப்பா.
யாரடா?
நீ தேவடியானு கூப்பிடுறாங்க, என்னென்ன பண்ண சொல்றான்? தம்பி தம்முன்னு தம்முன்னு
ஏ என்னடா?
என்ன தெரியல, சிரிக்கிறான் பையன். எப்பவுமே சிரிக்க மாட்டான், உன்னை பார்த்தா சிரிக்கிறான். சோப்பான ஆளு பார்த்தீங்கன்னா தூக்கி முத்தம் குத்துட்டு போடுவீங்க. அது மாதிரி ஆள் அவன்.
நல்லா
முழிக்கிறா பச்சா. இந்த வண்டி விட்டு வேற வண்டி பார்க்குறா போய்.
ஆமா,
பாய வண்டி பார்த்து கிடைக்கிறேன். பாய் பாய் பாரு, அங்கேயே ஆடுங்க ஆடுங்க மாதிரி கண்டு கண்டு கண்டு. ஐயோ
பழைய வண்டி இருந்தா கூட மிளகா தூள் இருந்தா கூட இருந்தாரு வருடா அவரு. நீ தருவியா?
மிளகாத்தூள் பொடி இந்த இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டுங்கிறா தேவடியா.
ஆ, ஏய் என்னடா?
என்ன என்ன என்னடா
ஆமா, என்ன வேலையா?
டேய் அக்கா வந்துக்கிறாடா.
என்னடா?
என்ன என்ன லுக்கு?
ஆமா, என்ன வேலையா வந்து?
யாரு? ஐயோ உன்னை ஒன்று கேட்டா தப்பா நினைக்க மாட்டியா?
என்ன?
நீ ஜிம்முக்கெல்லாம் போறியா? அது மாதிரி இருக்குதம்மா. இவ்வளோ எடுப்பாங்கிற பத்து பேர் வந்தா பேருந்து ஓடுவான் போல இருக்குது. அது போல இருக்குதம்மா.
ஏன் என்ன என்னத்துக்கு ஜிம்முக்கு போனோம்?
இது பாரா எப்படி இருக்குது பாரா. ஐயோ ஐயோ, நீ கேரளா தென்னை மரம் மாதிரியே இருக்கிற. ஆ கேரளா தென்னை மரம் பார்த்துக்கிறியா?
ஏன்
ஒரு இளநீர் இருந்தது வச்சிருக்கோம்.
ஏ டே, நான் என்ன பூனுக்கு அது மாதிரி வரணுமா?
ஆமா ஆமா.
நான் சொல்ற மாதிரி செய்.
என்ன சைனா?
நாளைக்கு ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்கோ.
ஊசி ஊசி.
ஆமா, அந்த ஊசி போட்டு டேப்லெட் கொடுக்குற சாப்பிடு, உனக்கு நல்லா வரும்.
ஆ ஆ ஊசி நல்லா எடுத்து போல வந்து. அட பாயில தெரிஞ்சா பத்து ஊசி வாங்கி வந்துட்டு.
ஏன்?
சரி ஆ அதை தான் சொல்ல வந்தான்.
ஆமா, என்னடா வேலை?
அந்த கம்யூனிட்டி மறைக்கணும். உங்க அக்கால போய் உங்க ஆள் வராரு, லவ்வர் ஆள் வந்தான்.
சரி விடு விடு. எந்த ஆளு? ஆள வந்தா.
ஆமா வரா வரா.
ஐயோ
ஆமா தின்னா தாலி இப்பதான் மாத்தேன் நானு. யார் போடுறது கீழே நாய்ச்சா?
ஐயோ, இல்ல இல்ல,
யார் போடுறது?
யார் போடுது?
சேட்டு கடைக்கு போனேனா சேட்டு போட்டாரு.
ஆ சேட்டு அது நான் ராசி தெரியல, உன் ராசி பார்க்குறலாம் உன்னை போடுறாமா.
ஆமா.
ம் உண்மையாக சத்தியமாக விட்டுன்னு எந்த
என்னடா நீ போட்டுக்கின?
சும்மா தானே இருக்குது, எங்கன்னா மாட்டி நடக்குமா? சரி இது இது நாற்பத்தி எட்டு வர்றது நாற்பத்தொம்போது.
இதோட எத்தனாவது தாலி? ஆ அவ்வளோ சேர்ந்துச்சா?
ஆமாம், இந்த ஊரில் எப்படின்னா ஃபிஃப்டி அடிச்சுடு.
ஆ
நீ சதமே அடிச்சுக்கிற, அது கணக்கில் வரல. அம்மால ஏய் அம்மால பல்ல கட்டிக்கிறியா?
ஏய் என்னடா பல்ல கடிக்கிறது பாக்குற?
வேற என்ன கேட்குற?
சீ, அதெல்லாம் பயப்படாதடா. நீ கை வைக்காத.
அப்போ காலை வைக்கணும்.
காலை வைக்காத.
அப்போ நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்கணும்.
ஏய்
ஓ my God. Oh my God. ஏய் டாபர் எப்படியா அந்த
இந்த தாலி கதையை சொல்லிட்டு போறேன்.
நான் சொல்ல மாட்டான், வந்துக்கிறான் போ, வந்துக்கிறான் போ. இல்ல இல்ல, அவன் நினப்பு அவன் தான் தூக்குறான். ஏற்கனவே நாற்பத்தி எட்டு பேர் தூக்கிட்டான், இது நாற்பத்தி ஒன்பதாவது.
ஏய்
ஐயோ அத்தா, என் பேணநாதா, என் கணவனே, என் கண் கண்ட தெய்வமே. அவன் தான் எதுக்கு சொல்லும். அப்புறம் ஏன்னா போயிட்டேன், அந்த கம்யூனிட்டி எங்க ஆளே காணுமே, இன்னும் துண்டுறதுக்கே வரலையே, ஆகி வச்சு ஆறி மாடுக்குது, எங்கே தான் போச்சு தெரியல அது அப்படின்னு வாங்க. எதுக்கு வந்துட்டா போதும். அத்தா ஐயோ ஐயோ,
என்ன தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? என்ன
நான் லூஸ் ஆகிட்டேன், மென்டல் ஆகிட்டேன். சரி அதை விடுங்க. இது என் பொண்டாட்டி தாலி சேட்டுக்கல்ல வைக்க சொன்னான்.
அதையா நீ போட்டுக்கிற?
சேட்டு கடைக்காரன் எனக்கு தெரியாது, அம்மாவுக்கு தான் தெரியும்.
சரி,
அவ போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்கல்ல தான் இருந்தாங்க.
இட்டு போய் விட்டவனே நான் தான்.
ஏன்டா கூட்டி வைக்கிற வேலை கூட பார்க்குறேன் பின்ன?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியானம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
ஆ ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
அதற்கு சேர்த்து கிடக்கிற அடையாளம் வேண்டும் என்று உரைத்தான்.
ஆ ஆ அதான் சேட்டுக்கடை அம்மாவை வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மாவை திருப்பி திருப்பி செஞ்சானா.
அதற்காக சாருமை அருமையாக செய்வார். அவன் மாதிரி ஒரு நகை செய்ய முடியாது.
சரி விடு, கூப்பிடு.
தாகமா இருக்கிற நீர் வேற வழி சாருமதி.
நீ எல்லாத்துக்கும் ஒரு கதை சொல்லுவா, கூப்பிட்றா. சரி கூப்பிட்றா. ஏய் வேணா வேலை பாய்ச்சா. ஆஹா ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் ராஜா, ஏய் குட்டி,
ஐயோ ஐயோ, தலை சுத்துதுடா, தலை சுத்துதுடா.
ஏண்டா ஏண்டா?
நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலையும் போனதில்லை.
சரி சரி, ஏன்
அந்த மலைலாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துருந்தா.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, ஆடிக்கிறாமா ஆடிக்கிறாமா ஆடிக்கிறாமா.
மலையை என்னடா
இல்ல இப்பதான் உடம்பு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குது. ஆமா.
என்னாச்சு? என்ன என்னாச்சு?
அவன் ஏதோ என்னங்க
நான் கூப்பிட்டா உள்ளக்கு இது எத்தனை தலைக்கிறியா?
என்ன சேருவது?
அவன் என் தொப்புள்ள விரல விட்டு விட்டு ஆட்டுறான்.
உங்களை பப்பரப்பான வேற உடனே.
டேய், நீ ஆம்பளை இருந்தாட்டா அடிச்சிடா பாக்கலாம். டேய், நீ ஆம்பளை இருந்தா அடிச்சிடா நீ பாக்கலாம். டேய் டேய், அடிக்க முடியாதுடா.
அவன்கிட்ட ஆம்பளைன்னா நிரூபிக்காத எனக்கு.
டேய், அடிக்க முடியாதுடா.
என்னுடைய வீரத்தை என்னிடத்தில் சொல்ல வேண்டும்.
டேய் டேய், போடா போடா, ஏமாந்த பொண்ணு தான் அடிச்சு கிடப்ப நீ. ஐயா, இது என் தப்பு கிடையாது, எங்க ஆயா தப்பு.
ஏ ஏய் சரி,
எங்க ஆயாக்கு வயிறு வலிச்சிச்சுன்னா என் விரல பிடிச்சி தொப்புல வச்சுக்கோ, வயிற்று வலி நின்று போச்சுன்னா எத்துரும். அதே ஞாபகத்தில் வச்சு ம்
ஏய் ஓயா தப்புல என் அந்தரங்க கரைத்த போலாம்.
எல்லா தொப்புளும் அது போல தாங்குது. சரி, நான் எதுக்கு நின்னுங்க தெரியுமா?
சரி, எதற்காக போர்?
இப்ப நம்ம எங்க போறோம்? போர் சண்டைக்கு போறோம்.
ஆ உண்மை.
எதிரி படம்லாம் வந்திருக்கோம். ஒரு வாரம் ட்ரைனிங் கத்து வந்திருப்பான். ஒவ்வொருத்த பத்து பேர் தூக்கி போட்டு அடிப்பான். அது போர். அதே போல நம்மள பத்து பேர் தூக்கி போட்டு அடிக்கணும்.
இது என்ன சந்தேகம்?
அப்பதான் நம்ம நாட்டு ஜெயிக்க முடியும். ஆனா நீ வந்துக்கிற இடம் எங்க தெரியுமா?
எங்க புரியலையே.
எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். ஆமா, மொத்த எனர்ஜி இங்க விட்டுட்டு அங்க வந்து வாழ்த்துங்க புண்ணிக்க மாட்டேன், புண்ணுன்னு கிடப்பேன். அவன் ஒரே தட்டு தட்டு போயின்னு. அதுதான் சொல்றேன், எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத.
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உடம்பு.
டேய், அது ஏன்னா போய் அது எப்ப பார்த்தாலும் உதிரம் உதிரம் அவன்.
அதான் நான் இங்க சொல்றேன். மகளே,
சரி விடு, எனர்ஜி வேஸ்ட் பண்ணாத, பார்த்துட்டு வா. தெரிதா?
ஆகட்டும்.
ஆ, நம்ம போலாமா?
எனக்கு ஒரு டவுட்டு, நீங்க போருக்கு போறீங்கல்ல, போருக்கு போகும்போது வாள் எடுத்துட்டு போவீங்க?
என்னம்மா உனக்கு என்னம்மா டவுட்? ஆமாம்மா. ஆ, இல்லை வால் மட்டும் கிடையாது.
யாரு டக்கு டக்குன்னு
ஆ சரி வரட்டா? சரி பார்த்துக்கோ பார்த்துக்கோ.
ஓ
ஆமா, அந்த படைக்கெல்லாம் சோப்பு எனக்கு படைக்கு படைக்கு சோப்பு, படைக்கெல்லாம் சோப்பு எடுத்துக்கணுமா?
ஐயோ என்னடி ஏய் ஏண்டா டேய் உனக்கு படக்குதா?
ஆமாம்மா, நாலஞ்சு படைக்குதுமா.
ஐயோ சனினுங்களே, நானும் அவங்க கூட பேசிக்கிறேன் பாரு.
ஆமா.
ரோதனை இதெல்லாம் நீ என்ன படைய சொல்லியிருந்த?
ஏய், நீ என்ன பாட்டி சொல்ற? நான் அந்த போர் பாட்டி சொல்லிங்கிறேன்.
படன்னு சொல்லிட்டு சொறீர
ஐயோ, அது எறும்பு அரிச்சு அதை சொல்லிங்கிறான்.
அது எறும்பேறும் போது சொல்லுவேன்.
அதுக்கு என்ன பண்ண ஞாபகம் சொல்லிட்டேன்.
அவன் என்ன நினைப்பான் என்ன?
சரி வரட்டா?
சனின ரோதனை பீட அட
ஏய் செவடியா, என்னாடியா செவடியா?
ஏய் ஏய்
டாபரு அட டே டப்பா
ஏய் அடி டோலு டபுக்கு.
ஏய்
ஏய், யாரு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்து ஃபீல் ஃபீல் பண்ண யாரு?
அட அட டே டே அடைய முண்டான் அட சட்டி அடா டேய் என்ன யாருடா இங்க வாடா
என்னடா டேய் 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 டேய்
அவன் யார் வாடா? ஏய் ஏய்
உடம்ப காட்ட மூடு ஆட போய்
ஒரு மாதிரியா.
டேய்
ஏய்
அட டே டப்பா
அடி போடு டோலு, அடி டபரா செட்டு.
ஏய்
போடா டாபரு.
ஏய் நீ போடு செவடியா.
அதுல
என்ன மாதிரியா என்ன மாதிரியா மாதிரியா?
ஏய்
ஏன் அவனை போய் ஏய் நல்லா நடிக்கிறடா, அஞ்சு ரூபாய் நான் பத்து ரூபாய்.
ஆஹா, டேய் டேய், என்ன வாசமா நைஸா போய் கட்டி பிடிக்கிறோம். இது என்னாச்சா வந்து இப்படியே நிக்கிறான். டேய் சரி சரி, நான் போறேன், பாத்துக்கோ.
போடா போ
உஷாரு. ஆனா வர சொல்லு. அடா பாவி, நீ கூட மாட்டியா? சூப்பர். இனிமே வாழ் சண்டை போனா போர் போனா சண்டை பிள்ளை போட மாட்டாரு.
சொல்றேன், இப்படி ஓட்ட மாட்டாரு.
அப்ப நான் என்னடா பண்றது?